Pugazhendhi சார் உட்பட அனைவரும் கடுமையான போராட்டங்களை தொடர்ந்து எடப்பாடியை வந்து அனுப்புவதற்கு பல்வேறு முயற்சி பண்றீங்க. மட்டும்தான் வீராப்பான பேச்சுக்கள் மட்டும்தான் புகழேந்திட்ட மட்டும் எதிர்பார்க்க முடியுதே தவிர வெற்றிகள் எதுவுமே புரியல. கடுமையான பின்னடைவு தான் நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க அணி எல்லாருமே.
ஒத்துக்கிறோம், நீங்கள் சொல்கிறது தான் நியாயம் கூட நான் ஒத்துக்கிறோம். பழனிசாமி எதுக்க முடியலன்னு ஒத்துக்கிறோம். நான் ஒருத்தர் தான் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கூடாதுன்னு election கமிஷன் லெட்டர் கொடுத்தேன். கடுமையாக போராடிட்டு இருக்கோம். அதில் அவர் வெற்றி பெறலை, இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது election கமிஷனில். ஏன் சார் தேர்தலில் வெற்றி பெறதில்லை? ஒரு கட்சி தொடர்ந்து தோற்குது சார். தோல்வியே பிரதானமாயிடுச்சு இந்த கட்சிக்கு. நாங்கள் தோத்துட்டோம் விடுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒத்துக்கிறோம். இந்த கட்சி எப்போ வெற்றி பெறும்? பழனிசாமி மக்களிடத்தில் எப்போ வெற்றி பெறுவார்? ஏன் அது முடியல பழனிசாமியால்? பழனிசாமி கிட்ட நாங்கள் தோக்குறது, இந்த கட்சியில் இருக்க பழனிசாமி கிட்ட புகழேந்தி தோத்தார், புகழேந்திட்ட பழனிசாமி தோத்தார் என்று செய்தி அல்ல. எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சிகளோ பழனிசாமி கிட்ட தோக்குது அப்படின்னு சொன்னால் அதுதான் தலைமை. அந்த தலைமை இல்லையே. இங்கே உள்கட்சியில் அடிச்சிட்டு இருக்கிறது தானே பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது உண்மை தானே? இல்லை, நான் not denying. But அவரால் ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியல சார். நாளை காலையில் பழனிசாமி ஈரோடு மாதிரி ஒரு பை எலெக்ஷனில் தோத்தார்ல, நாளை காலையில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் நீங்கள் சொல்கிறது தான் நியாயமானது, அதில் நான் குறுக்கிட்டு பேச விரும்பலை. நான் நீங்கள் சொன்னதால் கையில் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ வயிறெறிஞ்சு உட்காந்துருக்கேன் சார். நான் அடிக்கடி பழனிசாமியே பிடிச்சி விட்றேன் அப்படிங்கிறதுக்கு பழனிசாமி ஒருத்தர் தான் இறங்கி வரமாட்டேன்றார் சார். என்ன சார் இடிச்சு நாட்டில் இறங்கி வந்து இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஏன் சார் நினைக்க மாட்டேன்றாரு? செல்லூர் ராஜுக்கு இருக்கிறது ஏன் அவருக்கு இல்லை? நினச்சி பாருங்க. இங்கே பாருங்க சார், எவ்வளோ வேதனையாக இருக்குன்னா, tamil tamil வளர்த்த மண் சார் இது. ஆ tamil tamil வளர்த்த மண் மதுரை மண். இங்கே பாருங்களேன், கலைஞர் நாணயத்தை இப்போ மத்திய அமைச்சரை கூட்டு வந்து வெளியிட்டார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அவங்க அப்பா படத்தை திறக்கும் பொழுதும் துணை குடியரசுத் தலைவரை கூட்டு வந்தார் இல்லையா? அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்தை வெளியிடுறார் கலைஞர் கைப்பட. இங்கே பாருங்க, tamil வெல்லும். நீ பெருசாகவே ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம், tamil வெல்லும். ரெண்டாவது, பதினெட்டு ஆண்டு காலம் போராடி காங்கிரஸை வேரோடு புடுங்கி எறிந்து தன்னுடைய பேச்சாற்றலால் அனை திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்தை ஆட்சி கட்டில் அமர்த்திய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய கையெழுத்து பாருங்க, சி என் அண்ணாதுரை என்று பாருங்க. பாருங்க சார், நீங்களே பாருங்க. என்னுடைய நண்பர் கேட்டார், இங்கே பாருங்க சார், இங்கே tamil மாநாட்டை நடத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
tamil பல்கலைக்கழகங்களை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு பின்னாலே தஞ்சை தந்தை தந்தை தன் தஞ்சை தரணியிலே அம்மா tamil மாநாட்டை நடத்தினார்கள். பாரதிதாசன் பாடல்களையும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடல்களையும் மகாகவி பாரதியார் பாடல்களையும் சினிமாவிலே கொண்டு வந்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தேமதுர தமிழோசையை உலகெல்லாம் பரவுதல் செய்தல் வேண்டும் என்று என்னுடைய தலைவன் தமிழுக்காக ஆற்றிய தொண்டுகளை இந்த நாடும் உலகமும் மறக்காது. இன்னைக்கு பல பேர் சொல்லுவான், எல்டிடி லீடர் பிரபாகரன் என்னுடைய தலைவர், அவர்தான் அண்ணன் அப்படின்னு சொல்லி. இல்லை, பிரபாகரனை வளர்த்து ஆளாக்கி பிரபாகரனை தமிழீழம் அடைவதற்கு உதவியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். Is the founder of the Tamil எல்டிடின்னு சொல்லுவார். பிரபாகரன் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு தேவையானவைகளை பெற்று சென்றவர் பிரபாகரன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பாராட்டியவர் பிரபாகரன் அன்றைய தினம் உங்களுக்கு தெரியும். அப்படி tamil ஈழம், tamil மக்கள், உலகெல்லாம் இருக்கின்ற tamil மக்கள் அன்பை பெற்றவர், தமிழுக்காக பாடுபட்டவர். தந்தை பெரியாரின் சுயமரியாதை எழுத்து எழுத்துக்களை சுயமரியாதை எழுத்துக்களை அரசு எழுத்துக்களாக கொண்டு வந்தவர்.
சார் அந்த
அவருக்கு எதுங்க பாருங்க, எதுங்க ஏன் அவசரப்படுறீங்க? அவருக்கு பாருங்க, எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கு. யாரு முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். எப்படி சார் இதெல்லாம் வந்து ஏத்துக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எதிர்கட்சியில் இருக்க கலைஞருக்கு tamil இருக்கு, பேரறிஞர் அண்ணாவிற்கு tamil இருக்கு. அப்ப என்ன சார் கழட்டிக்கிட்டு உட்கார்ந்துருந்தானுங்க இவனுங்க? எவ்வளவு வேதனையா இருக்கும் நினைச்சு பாருங்க நீங்க. யாம் அறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் நான் பாரதி. முப்பத்தொன்பது வயசுல எல்லா மொழிகளையும் அலசி ஆராய்ந்து சொன்னான் பாரதி. எம்ஜிஆர் நிலையை பார்த்தீங்களா? எனக்கு ஞாபகம் இல்லை, எம்ஜிஆர் தெரியாது. எப்படி வளரும் கட்சி சொல்லுங்க பாப்போம். அப்புறம் எப்படி பேசாமல் இருக்கிறது? நான் சேர்த்து வைக்கிறதுக்காக இதை பேசாமல் விட்டால் நடக்கிற தவறுகளை கண்மூடி பார்த்து கொண்டு இருக்கின்ற அளவிற்கு நான் குருடன் அல்ல.
சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி
டிசம்பர் கடும் குளிர் வரும். டிசம்பர் எங்களது தாயை இழந்து இழந்த தினத்தை ஆதாரப்பூர்வமாக அறிவித்த டிசம்பர் ஐந்தாம் தேதி வரும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இழந்த டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரும். உலகமெல்லாம் கிறித்துவ மக்கள் முதலிடத்திலே பைபிளை பெற்று வணங்குகின்ற கிறித்துவ மக்களுடைய கிறிஸ்துமஸ் விழா வரும். முப்பத்தி ஒன்று விலகும், புத்தாண்டு துவங்கி புத்தாண்டும் வரும். ஒற்றுமை வராது. இதை ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு யார்? வைத்தியலிங்கம். அவருடைய ஆதங்கம், அவருடைய வேகம் சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க ஒற்றுமை வரணும்.
இது வரைக்கும் சார் நான் பார்த்தது தான் சொல்ல முடியும். என்னென்னா உங்களை வச்சு நான் என்ன சொல்கிறேன், இவங்க மூணு பேர் யாராவது ஒருத்தர் இறங்கி வரணுன்ற that is that is the ground level. நீங்கள் இறங்கி வந்து வா பன்னீர்செல்வம் சின்னம்மாவோ, இல்லைம்மா நான் வந்துட்டுன்னு பன்னீர்செல்வம் OPS அண்ணனோ, இல்லை ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து வாப்பா எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டா தான் சார் நடக்கும். இப்போ கிரவுண்ட் லெவலில் போய் தொண்டர்களையும் மற்றவங்களையும் சந்திக்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம் சார். சும்மானாச்சும் உங்களை ஏமாத்துறதுக்கு நான் தயாராக இல்லை. இதுதான் சுச்சுவேஷன். இனிமேல் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் சேர்த்து வைக்கிறோம் ஒன்றாயிடுவோம் தியாகம் செய்கிறேன்னு சொன்னால் நம்பாதீங்க. நம்பவே தயவு செஞ்சு நம்பாதீங்க. இது ஏமாத்துற வேலை. இது ஒரு கட்சி ஐசியூக்கு போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ காப்பாற்றப்பட வேண்டும்.
சார், அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார்.
யார் முதல் என்ன சொன்னீங்க?
வழியில துடிக்கிறாங்க, நான் வர முடியல.
முதல்ல முதல் முதல்ல
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடைய உதவியின்றி யாரையும் சேர்க்காம முதலமைச்சரா ஆய்வாருன்றாங்க.
ஊழல் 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 முதலமைச்சர். நான் ஒன்று ஞாபகம் பண்ணுறேன், அமித்ஷான்ற உள்துறை அமைச்சர்கிட்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு OPS EPS பேசுகிறப்போ அவர் சொல்கிறாரு, it central intelligence report படி அமித்ஷாஜி சொல்கிறாரு அறுபத்தஞ்சு சீட்டு தான் வரும், அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, எல்லாத்தையும் ஒன்று சே ஒன்றா சேர்த்துட்டு போங்கன்னு. இதே தான் சொன்னார் பழனிசாமி. என்னுடைய தலைமையில் ஆட்சியை பிடிப்போம், நிச்சயமாக நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வருது, நான் வந்து யாரோடையும் சேர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார். ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்த பின்னாடி அப்புறமா இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும். இங்கே ஒற்றுமையெல்லாம் இருபத்தாறு சீட்டு வருதா எனக்கு தெரியாது, ரொம்ப மோசமாக போகும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரும், நடுவில் நாடாளுமன்றம் வரும், ஜெயிச்சிருவோம், எல்லா கட்சிக்கும் டெபாசிட் போயிடும். ஒரு பக்கம் விஜய் உள்ளே வந்துட்டு இருக்காரு. புது நிகழ்வுகள் புது வரவுகள் இடம்பெற்று போய் கொண்டிருக்கிறது. எப்படி நீங்கள் இது வந்து ஏற்றுக்கிறது நம்புறது? யாருக்குமே அக்கறை இல்லைன்னா என்ன சார்? என்ன சார் இந்த நாட்டில் பெருசாக நடந்துருச்சு, குடிமுழுகிடுச்சு, என்ன சார் பகை அப்படி? ஏன் சார் யாராவது மறந்து நல்ல மனசோடு வந்தால் நான் என்ன சொல்கிறேன், இந்த ஓப்பனாகவே உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது வரைக்கும் நான் எங்கேயும் சொல்லாத கூட சொல்கிறேன். நான் என்னென்னா, எல்லாரும் உட்காந்து பேசுகிறோம், பேசுகிற இடத்துல எல்லாரும் சேர்ந்து பழனிசாமி தலைமை தான் வேணும், அவர் எல்லாரும் ஒத்து போகலாம்ப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணா, you no any objection, Palaniswami தலைமை இருக்கட்டுமே, இல்லை இல்லை இவர் தான் தலைவர்னு சொல்லி ஒரு தலைவர் அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த தலைமை இருக்கட்டும். இறங்கியே வரமாட்டேன். That is the main problem. That is the problem.
ஒருவேளை இதே நிலைமை நீடித்து.
ஏடிஎம்கேல தாக்கு பிடிச்சிக்கிட்டு மூச்சு பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க சார், எங்கேயும் போகக்கூடாதுன்னு. நாளைக்கு அங்கே போக மாட்டாங்கன்னா அஷூரன்ஸ் என்னால் கொடுக்க முடியாது சார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சி வீக் ஆகுது, வீக்காக வீக்காக நாலாக உடையுது சார். நாலு நாலு நிலைமையில் இருக்குது. திமுகவுக்கு அந்த நிலை கிடையாது. கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், indian கம்யூனிஸ்ட், திருமாவளவனுடைய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட கழகம், அண்ணன் வைகோவோடது, அப்புறமா அங்கே இருக்க அந்த அமைப்புகள் அந்த இயக்கங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா மதவாத கட்சின்ற ஒரே கொள்கையோடு நின்று போராடுகிறது. இந்த கொ கொங்கு நாட்டினுடைய கட்சி, மற்ற கட்சிகள் இதை விட்டு போயிருந்தால் அவங்க கூட்டணி உடையாது, சிதறாது, நடக்காது, ஒன்றுமே நடக்காது. இங்கே என்ன இருக்குது? ஏடிஎம்கேக்கு ஒரே கூட்டணி தான். இங்கிருந்து துரத்தப்பட்ட கட்சி, ஏற்றுக்கொள்ள முடியாத கட்சியாக அவங்கள அலைய விட்டு, கேப்டனுடைய கட்சி வலிமை வாய்ந்த கட்சி, அந்த கட்சியை அலைய விட்டு அதுக்கு பின்னாடி வேறு வழி இல்லாமல் தேடி போய் இப்போது பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற அந்த கட்சி தலைவியை சந்தித்து இப்போது மறுபடியும் ஒற்றுமை ஏற்பட்டு அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்றது நான் சொல்லிடுறேன். அண்ணன் வாசனுக்கு ஒரு சீட்டு தூக்கி கொடுத்தீங்க, அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தீங்க, அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தீங்க. அஞ்சு வருஷத்துக்கு கேபி முனுசாமி வேஸ்ட் பண்ணாரு. இன்னொரு முஸ்லீம் நம்பர் இறந்து போயிட்டாரு. ஒரு அஞ்சாறு சீட் போயிடுச்சு சார், வீணா போயிடுச்சு ராஜ்யசபா சீட்டு, கட்சிக்காரனுக்கு கிடைக்கல. ஆனால் அவங்க இப்போ ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு. பக்கத்தில் இருக்க விருதுநகர் தொகுதியில் ஏற்றம் இறக்கம், நாலாயிரம் லீடிங், நாலாயிரம் லீடிங் கம்மி, மூவாயிரம் லீடிங். விஜய் பிரபாகரன் அதிமுக அந்த நிலைமைக்கு போக முடியல. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அந்த நிலைமைக்கு போறாங்க, இவங்களால முடியல. ஆகவே அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கொடுக்க வேண்டியதான் நியாயமா. கேப்டனுக்காக கொடுத்து தான் ஆகணும். நான் இன்னொரு கேள்வி கேட்டால் ரொம்ப ஒஸ்ட்டாக போய்ட்டு, நீங்கள் ஏடிஎம்கேலேருந்து கேட்குறீங்க, நான் உண்மையாக பேசுகிறேன், எனக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ கடைசியாக கேப்டன் விஜயகாந்த் இறந்த அன்றைக்கி நான் ஸ்பாட்டில் இருந்தேன், நானும் OPS எல்லாம் இருந்தோம். இந்த வாக்குகள் இப்போ வாங்கின சதவீதம் சொல்கிறீங்களே, கேப்டன் விஜயகாந்த் இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் விழுந்ததுன்னு நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னு சொல்ல முடியும். பிரேமலதா விஜயகாந்த் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இவர் ஆமா இல்லை இல்லை எங்களுக்கு விழுந்த வாக்கு அவங்களுக்கு ஒன்றும் விழலைன்னு சொல்ல சொல்லுங்க பழனிசாமி.
சார், தொண்டர்ல ஏமாத்தாத வண்ணமா ஒரு
செஞ்சி
இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் அதை தான் பாடம் மாதிரி சொன்னேன்னா என்ன தெரியுமா அன்பு நண்பர், இல்லை இல்லை சகோதரருக்கு சொல்கிறேன் சார், டூ திங்ஸ்.
அது இல்லைன்ட்டாங்க.
இவங்களில் பழனிசாமி முடியவே முடியாதுன்றார், நீங்கள் கரெக்டு. பழனிசாமி முடியவே முடியாதுன்றாரு. மீதி பேராவது ஒன்றா சேரணும், சேர்ந்து அந்த நடைமுறைக்கு வந்தால் தான். இப்போ நான் ஜேசிடி பிரபாகரன் கேசிபிஎல்லாம் ஆரம்பித்து மிஸ்டர் கஜேந்திரன் ஆனந்த் இப்படியெல்லாம் ஆரம்பித்து இதை ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோம். வந்த உடனே தான் இவங்க சேர்றேன் சேர்றேன்னு ஆரம்பித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சேர்றேன்னு. எப்போ சார், எப்போ சொல்லுங்கள், எப்போ? That is a question mark. நீங்கள் இப்போ டூர் போகிறாங்க அவங்க சின்னம்மா, என்னத்துக்கு இப்போ என்ன ஈவெண்ட்ஸு, வெளியில் அவங்க கூப்பிடுங்க எல்லாத்தையும். அது ஏன் வந்து அதை செய்ய மாட்டேன்றாங்க? அதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டு.
சார் செஞ்சி ராமச்சந்திரன் போயிடுவாரா இல்ல உங்களுடைய இது எப்படி சார் இருக்கு நிலைப்பாடு?
ஒரு ஒரு இயக்கத்தில் புதிதாக புதிதாக வந்து விஜய் விஜய் ஆரம்பித்திருக்கின்ற கட்சி, நான் மறைச்சு பேச விரும்பலை. தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இங்கே இருக்கின்ற திண்டுக்கல்லில் எழுபத்தி மூணிலே பெருந்தலைவர் காமராஜர் இருந்த பொழுது மாயத்தேவர் வென்றார், சித்தன் தோற்றார். அதுபோன்ற ஒரு சரித்திரம் இனி நிகழவே நிகழாது. உடனடியாக எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் போராடி எழுபத்தி ஏழு ஆட்சி அமைத்தார். அந்த சரித்திரம் இனி திரும்பாது. புதுவையிலே ஆட்சி அமைச்சார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அது மாபெரும் சகாப்தம். ஆனால் இப்போ உள்ள உள் வரவாக வருகிறார் விஜய். அதனால் சாதாரணமாக எடை போட முடியாது நீங்கள். ஏன்னா இளைஞர்கள் பட்டாலும் அவர் பின்னாலே இருக்கிறது. ஆகவே அரசியல் ஒரு முதியவர் பழம்பெரும் தலைவரை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் போயிடுவார் அப்படின்னு சொல்லி. நான் அங்கே இளைஞர் பட்டாளத்தை பார்க்கிறேன். அவர் போனால் போட்டு என்ன இருக்குது, இப்போ போகிறேன்னு முடிவு பண்ணார்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அவரவர் விருப்பம் போவதும் இருப்பதும்.
சார், அனுபவம் வந்து அரசியல்வாதிகளுக்குள்ள அரசியல் நீங்களும் போகலாம், அந்த குழப்பத்தெல்லாம் விட்டுட்டு விஜய்கிட்ட போயிருங்களான்ற மனநிலையில இருக்கீங்களா?
சார் இல்லை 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 அவருடைய ச தந்தையை சந்தித்தேன் சார். நான் திராவிடன் ஐடியாலஜி உள்ளவன். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட போய் அவங்கள்ட்ட ஜால்ரா அடித்து அவங்க பின்னாடி நிற்கணும், அந்த கட்சியை ஏற்றிக்கணும். நான் புகழேந்தி தயாராக நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட ஓப்பனாக ஓப்பனாக உடைச்சிடறேன். பாரதிய ஜனதா கட்சி மேலே தனிப்பட்ட முறையில் வெறுப்பு இல்லை. நான் வந்த வழி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மான்னு வந்துட்டோம். அந்த தலைவர்கள் காட்டிய வழியில் நான் தயாராக இல்லை. ஆகவே எந்த எண்ணமும் இல்லாமல் ஒரு நல்ல அடிப்படையில் எதையும் சம்பாதிக்கல சார். யாரும் என்னை பார்த்து ஒரே ஒரு மந்திரி இங்கே பாருங்க, உதயகுமார் இருக்கார், அன்பு நண்பர் செல்லூர் ராஜ் இருக்கார், இங்கே இருக்க மினிஸ்டர்ஸ் யார்ட்டையாவது புகழேந்தி ஒரு டிரான்ஸ்ஃபர் கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க. அஞ்சு வருஷத்தில் என்னுடைய சொத்துக்களை அம்மாவுக்கு பிணையாக கொடுத்தேன். பதினோரு வருஷம் கேஸுக்கு நடந்தேன். யார் பின்னாடியும் போய் கை கட்டி நிற்கல. என்னுடைய நண்பர் இன்க்ளூடட் பழனிசாமி எந்த உதவியும் கேட்டு எப்பயும் போனதில்லை சார். ஆகவே நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு மனம் திறந்து பதில் சொல்கிறேன். இந்த இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நிலைப்பாட்டுடன் தான் இன்றைய தினம் போராடி கொண்டிருக்கிறோம். அதில் ஏதாவது இவங்க கவுத்து எல்லாம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் இந்த ஒற்றுமைக்கு வராமல் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு ஒவ்வொருத்தரும் ஏமாற்றுவார்களே ஆனால் பின்னர் ஒரு முடிவெடுக்கப்படும், உங்களுக்கு சொல்லப்படும்.
சார், அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எங்களுடைய எண்ணப்படி எங்களுடைய முயற்சிப்படி அது வெற்றி பெறுமையானால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய சவாலாக போய் அமையும். இன்னைக்கு நான் சொல்கிறேன், அது நடந்தே நடக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. விஜய் எந்த அளவிற்கு தாக்கத்தை கொடுப்பார் ஒரு கேப்டனாக, விஜயகாந்தாக அப் அந்த அளவுக்கு வருவாரா, இந்த மேலே வருவாரான்றது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. ஆகவே நான் அதை அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணல வரேன் நான். அவர் இளைஞர்கள் அவருக்கு பின்னால் இருக்கிறது தெரியுது, நல்லா தெரியுது.
இல்ல விஜய் இல்ல, ஏடிஎம்கே சேர்ந்துருச்சுன்னா டிஎம்கேக்கும் BJP.
சேர்ந்துட்டா நெக்ஸ்ட் ஏடிஎம்கே ஒன்றாக இணைந்தால் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அடுத்த ஆட்சி, மாற்று கருத்து, அதில் மாற்று கருத்தே கிடையாது. I have no any objection. It is the people interested. மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் மாறுதல் இருந்தது. அம்மா அதை விடலை, பத்து வருஷம் உட்கார வச்சாங்க. இன்றைக்கும் அந்த மாறு சார் திமுக காரங்களே அதுதான் சார் விரும்புகிறாங்க. நாங்கள் போனால் நீங்கள் வாங்கன்றாங்க. வேறு நேஷனல் பார்ட்டி தேசிய கட்சிகள் உள்ளே வருவதை திராவிட முன்னேற்ற கழகமே விரும்பவில்லை. அதான் உண்மை.
ஓகேப்பா?
ரொம்ப நன்றி சார், thank you. காமிங்க.
இது இதுக்கு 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 பழனிசாமியோ பழனிசாமியுடன் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களோ இந்த நாணயம் விஷயத்திற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏமாற்றக்கூடாது. இந்த தவறு நடந்திருக்கு, இதை செட்ரைட் பண்ண முடியுமா? tamil இந்த நாணயத்தில் திருப்பி எம்ஜி ராமச்சந்திரன் தமிழில் கொண்டு வர முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏமாத்திட்டு போகாதீங்க. இது தலைவருக்கு செய்த துரோகமாக மாறிடும். தலைவர் எந்த காலத்திலும் தமிழோடு வாழ்ந்தவர். ஆகவே இந்த துரோகத்தை செய்ய வேண்டாம்.